ஹலோ கைஸ், எந்த லைனில் வேணாலும் போயிடலாம் போல். இன்னொன்று ஒன்று இங்கே நான் கேள்விப்பட்டது என்னென்னா வந்து உப்பு மிளகு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு நம்ம குறைகளெல்லாம் வந்து சொல்லி அங்கே உள்ள கொடிமரம் இருக்குது, அந்த கொடிமரத்துக்கிட்ட அடியில் வந்து கொட்டிட்டு நம்ம எல்லாமே குறையெல்லாம் சொல்லிட்டு நம்ம உழுந்து கும்பிட்டோம்னா எல்லாமே பிரச்சனை தீர்ந்துரும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அப்படி பிரச்சனை வந்து எப்போனாலும் தீர்ந்துரும், இன்றைக்கே தீர்ந்துரும், ஒரு வாரத்தில் தீர்ந்துரும், ஒரு மாதத்தில் தீர்ந்துரும்னு சொல்கிறாங்க. அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா பதினோரு ரூபா வந்து உண்டியலில் வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் உங்கள் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்ற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு போனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நேர்த்தி கடன் செலுத்தின மாதிரி அது ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க.
சாமி கிட்ட போன உடனே மொபைல் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிடணும், வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்ட்டு இது ஒரு ரூல்ஸ் இருக்குது உள்ள.
சரிங்களா? அதனால் நானும் முடிச்சுட்டு வந்துட்டேன். என்னோட பிரச்சனை இன்னும் தீரலை. தீர்ந்த அப்புறம் நானும் அது ஒரு அப்டேட்டாக போடுறேன். இந்த வியூ பாருங்கள், உங்களுக்காகவே நான் கேப்சர் பண்ணேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நின்று ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எல்லாரையும் கூப்பிட்றேன், யாருமே வர மாதிரி தெரியல. நானே அப்புறமா ஒருத்தரங்க இருந்தாங்க, அவங்க கூப்பிட்டு இப்படியே வீடியோ எடுத்துட்டேன் நான். இதுதான் கைஸ் இன்னையோட அப்டேட். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நான் போகும்போது கண்டிப்பாக அப்டேட் போடுறேன். புது புது தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.